அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி முப்பது காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள். காந்தியை படுகொலை செய்தது பார்ப்பன பயங்கரவாதம். அடிமை இந்தியாவில், அதுவும் பிரிட்டிஷ் அடிமை இந்தியாவில், இருநூறு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்ட பிரிட்டிஷ் அடிமை இந்தியாவில் மகாத்மா காந்தியை, உங்களுடைய தேச தந்தையை, உங்களுடைய தேச பிதாவை நாங்கள் உயிரோடு வைத்திருந்தோம். ஆனால் உங்கள் சுதந்திர இந்தியாவில் ஒரு ஆண்டு கூட அவரை நீங்கள் முழுமையாக உயிரோடு வைத்திருக்க முடியவில்லை என்று மகாத்மா காந்தியின் இரங்கல் கூட்டத்தில் மவுண்ட்பேட்டன் உரையாற்றினார். அதுதான் இந்தியாவின் அவலம், உச்சம், கேவலம். இந்த இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட காந்தியை முத முதலில் கொன்று குவித்தது, இரத்த வெள்ளத்தில் அவர் உடலை கிடத்தியவர்கள் பார்ப்பன பயங்கரவாதிகள். பார்ப்பனர் அல்லாத மக்களை பார்த்துத்தான் பார்ப்பனர்கள் வன்முறையாளர்கள், ரவுடிகள், பயங்கரவாதிகள் என்று பேசுவார்கள். ஆனால் இந்த பார்ப்பனர் அல்லாத மக்கள் செய்கிற வேலையெல்லாம் திருச்சண்டை போடுபவர்கள், வீட்டுச் சண்டை போடுபவர்கள், வீதி சண்டை போடுபவர்களாக இருக்கிறார்களே ஒழிய மாபெரும் தலைவர்களை சுட்டு கொன்று தன் இன நலத்திற்காக கொலை செய்யக்கூடிய அயோக்கியர்களாக இல்லை. மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் ஆஸ்துரை என்ற ஒரு மாபெரும் மாவட்ட ஆட்சியாளரை எதற்காக சுட்டு கொண்டான் என்று அவன் தன் கடிதத்தில் எழுதியிருந்தான். அதில் என்ன அவன் குறித்திருந்தான்? எங்களுடைய வருண தர்மத்திற்கு, சனாதன தர்மத்திற்கு எதிராக இந்த முலேஞ்சர்கள் என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரர்கள் செயல்படுகிறார்கள், ஆகையால் அவர்களை சுட்டுக் கொல்லுகிறோம் என்று சொன்னான். அதே போன்று நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய இந்த சிற்பவ பார்ப்பனன் என்ன சொன்னான் என்று சொல்லப்போனால், இந்தியா இரண்டாக பிரியக்கூடாது, பாகிஸ்தான் இந்தியா என்று பிரியக்கூடாது, அப்படி பிரிந்தால் அது என் பிணத்தின் மீதுதான் நடக்கும் என்று காந்தி ஒரு வைராக்கியத்தில் சொன்னார். இவன் என்ன சொன்னான் என்றால், நாக்பூரில் நடந்த புனேவில் நடந்த கூட்டத்தில் இவன் என்ன சொன்னான் என்றால், காந்தி அதாவது இந்தியா பிரிந்து விட்டது, ஆனால் காந்தி இன்னும் உயிரோடு இருக்கிறாரே என்று அந்த கூட்டத்தில் பேசிவிட்டு தான் காந்தியடிகளை வணங்கிவிட்டு தன் கையில் மறைத்திருந்த துப்பாக்கியை வைத்து காந்தியை சுட்டு கொண்டான். அப்பவும் பார்ப்பன தந்திரம் அயோக்கியத்தனம் எப்படிப்பட்டது என்றால், தன்னுடைய கையில் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு தன்னுடைய பாக்கெட்டில் இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய தொப்பியை வைத்து கொண்டு சுன்னத்து செய்து கொண்டு போய்தான் அந்த கொலையை செய்தான். ஏனென்றால் உடனடியாக பார்ப்பவர்கள் இஸ்லாமியன் காந்தியடிகளை கொன்று விட்டான், அதனாலே மதக்கலவரம் வர வேண்டும், அதனாலே ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அடித்துக் கொண்டு சாக வேண்டும், அந்த இரத்த வெள்ளத்தில் பார்ப்பான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தன் கையில் இஸ்லாமியன் என்று பச்சை குத்தி கொன்றும் தன்னுடைய ஆணுறுப்பை சுன்னத்து செய்து கொண்டும் காந்தியடிகளை கொலை செய்த பார்ப்பன பயங்கரவாதிகள் இந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள். அவர்களைத்தான் இன்று ஆட்சி அதிகாரத்தில் வைத்திருக்கிறோம். அவர்களுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய கட்சி தான் இன்னைக்கு இந்தியாவை ஆளுகிறது. நமக்கு உள்துறை மந்திரியாக, பிரதம மந்திரிகளாக இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள் தோழர்களை. தேர்தல் நெருங்குகிற நேரம் இப்பொழுது சொல்லுங்கள், காந்தியை கொன்றவனை நாம் ஆதரிக்க வேண்டுமா, இல்லை காந்தி வழி நடப்பவர்களை நாம் ஆதரிக்க வேண்டுமா என்று சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.